ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். dhina palan 20/8/2023, சோபகிருது வருஷம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி, சதுர்த்தி திதி, 40 நாழிகை, 40-41 நாழிகை, ராத்திரி ஒரு 10:30 மணி வரலும் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அமிர்த சித்த யோகம். இன்றைக்கி பார்த்தோம்னா நட்சத்திரம் வந்து ஹஸ்த நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால ராகு காலம் 4:30-6, யமகண்டம் 12:01, குளிகை நேரம் 3:04. உங்களுக்கு வார சூலம்னு சொல்லக்கூடியது மேற்கு. ஒருவேளை நீங்கள் போக வேண்டி இருந்தது வண்டி வாகனத்தில், அதாவது ஊருக்கு போக வேண்டி இருந்ததே ஆனால் அந்த வார சூளைக்கு உண்டான பரிகாரம் வந்து வெல்லம் வந்து கொஞ்சோண்டு வாயில் போட்டுன்னு போங்க. அது வந்து உங்களுடைய வார சூளைகள் பிரச்சனைகள்லேருந்து தீர்க்கும். இன்றைக்கி வந்து கன்னியா ராசியில், அதாவது அஸ்த நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால கன்னியா ராசியில் இருக்கார். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான ஒரு சிறிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சரி, இன்றைய கோச்சாரம் இப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இன்றைய கோச்சார பிரகாரம் வந்து மேஷ ராசியில் வந்து ராகுவும் குருவும், கடக ராசியில் வக்கரகதியான சுக்கிர பகவான், சிம்மத்தில் வந்து சூரியன் புதன், கன்னியில் வந்து செவ்வாய் பகவான் வந்துடுறார். இன்றைக்கி சந்திர பகவானோட சேர்ந்து இருக்கார். சப்தமத்தில் அதாவது துலாத்தில் கேதுவும், கும்பத்தில் வந்து வக்கரகதி பெற்ற சனி பகவானும் இருக்கார். சரி, இன்றைக்கி வந்து ஒரு சிறிய தகவல் என்ன அப்படின்னா, நாக சதுர்த்தி அப்படின்னு போட்டிருக்கும். நாக சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் ஆவணி மாதம் இந்த 2 மாதங்கள்லேயும் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி, அதாவது 4வது நாளை வந்து நாக சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். இந்த நாக சதுர்த்தியில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அந்த குளம், இது ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரியான இடத்துல வந்து கல்லில் வந்து நாகத்தை இது பண்ணியிருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறது, என்கிரிப்ட் பண்ணி, அதாவது அதை வந்து கல்லில் வந்து அதை வடிவமைச்சிருப்பாங்க. அந்த கல்லில் வடிவமைச்சு அதை அங்கே பிரதிஷ்டை பண்ணி அதற்கு வந்து அபிஷேகம் பண்ணி, பாலில் அபிஷேகம் பண்ணி, அதை தவிர வந்து அதுக்கு விரதம் வேறு இருப்பாங்க. இது வந்து காலகாலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். எதுக்காக இது நடக்கிறது அப்படின்னா, சர்ப்ப தோஷங்கள் இருக்கிறது. அதாவது கார்கோடகன், அதை தவிர வாசுகி, அப்புறம் திருதராஷ்டிரன், இந்த மாதிரியான ஒரு 8 வகையான பாம்புகள், கொடிய விஷம் கொண்ட பாம்புகள், இந்த பாம்புகள் மூலியமாக சாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து உங்களுடைய ட்ரெடிஷனில் இருந்ததே ஆனால், அதாவது ட்ரெடிஷனில் என்னென்னா, அந்த பாம்புகளை ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுக்கே தெரியாமல் பாம்புகளை துன்புறுத்தி அதை அடித்து அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அது வந்து சர்ப்ப தோஷம்ன்ற பேரில் வரும் அப்படின்னு புராணத்துலேயும் சொல்லியிருக்காங்க. இந்த சர்ப்ப தோஷத்தை வந்து ஜாதகத்தில் பார்க்க முடியும். எப்படின்னா, உங்களுக்கு வந்து ராகு கேது வந்து எந்த இடத்துல நிற்கிறது, அதனால் வந்து தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் அந்த காலகட்டத்தில் வறுமையானால் அது வந்து பெரிய தடையை வந்து உங்களுக்கு உருவாக்கும். இந்த ராகு கேதுவின் மூலியமாக ஏற்படக்கூடிய தடைகளுக்கு வந்து இந்த நாக சதுர்த்தியில் வந்து விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய ஏரி, குளம், ஆறு இந்த மாதிரி இடத்துல வந்து குளிச்சுட்டு ஒரு குடம் தண்ணியும் கொண்டு வந்து அங்கே அபிஷேகம் பண்ணிவிட்டு, அங்கே இருக்கக்கூடிய கல்லில் நாகர் வடிச்சிருப்பாங்க, அதில் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு, அதை தவிர வந்து இந்த பால் அபிஷேகம் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிவிட்டு, இந்த சர்ப்பத்துக்கு வந்து பால் வைக்கிறது அதெல்லாம் சொல்லுவாங்க. அதாவது பால் புத்துக்கு பால் தெளிக்கிறது அதை சொல்லுவாங்க. அது வந்து பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த சர்ப்பத்தின் தோஷம் நீங்கும் அப்படின்றது ஜோதிடத்து பிரகாரம் சொல்கிறேன். இதில் என்ன அப்படின்னா, திருமண தடை மிகவும் அதிகமாக இருக்கும், குழந்தை பிராப்தியில் தடை இருக்கும், எந்த ஒரு முயற்சிகள்லையும் வந்து தடை வரும். அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த சர்ப்பதோஷங்கள். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து முன்னே கொண்டு போனீங்கனாலும் உங்களுடைய எஃபர்ட் நிறைய இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த எஃபர்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது, அது வந்து தடைப்பட்டு போகும். அதற்கு காரணம் என்னன்னு நீங்கள் ஜாதகத்தில் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராகு கேதுவனுடைய சம்பந்தம் நிச்சயமாக வரும். இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அது வந்து நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், 30 35 வயசுக்கு மேலே கூட கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர் இருக்காங்க சர்ப்பதோஷங்கள் தாங்கி. அதனால் நிறைய பேருக்கு ரெஃபர் கூட பண்ணியிருக்கேன். காளஹஸ்தி போயிட்டு வர சொல்லுவாள், இல்லைன்னா வந்து நாகராஜா கோவில், நாகர்கோவில் இதெல்லாம் போயிட்டு வர சொல்லுவாங்க. ராமானுஜரை போய் வழிபட்டு வர்றது பெரிய ஏற்றம். இதெல்லாம் வந்து அதாவது இந்த சர்ப்பதோஷங்களுக்கு நிவர்த்தியாக சொல்லக்கூடியது.
இருந்தாலும் இன்றைக்கி வந்து நாக சதுர்த்தின்றதுனால அனைவரும் கண்டிப்பாக வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த நாகர் சிலைக்கு வந்து வழிபட்டு வர்றது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு உண்டான தோஷங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. சரி, இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை 20/8/2023 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன். உங்களுக்கு வேண்டிய இது ப்ராப்ளம் என்னன்றதை வந்து அசஸ் பண்ணுவோம். உங்களுடைய date, time, place of birth சொன்னீங்களே, ஏன்னா உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸை முதல்ல பண்ணிவிட்டு அதற்கு பிறகு வந்து உங்களுடைய லக்னத்துக்கு நடக்கக்கூடிய திசை என்ன அப்படின்றத பார்த்துட்டு, தசாநாதன் புக்திநாதன் அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு, இன்றைய கோல்சார பிரகாரம் வந்து எந்த ஒரு ஏற்றம் இருக்குது, பிரச்சனைகளை எவ்வளோ காலமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்றத பார்த்து அதற்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்லி உங்களுக்கு அந்த பரிகாரங்களை கொண்டு போகக்கூடிய இது வந்து நான் வந்து சொல்கிறேன். என்னுடைய ஃபீஸ் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். அதில் நீங்கள் இது பண்ணுங்க. சரி, இன்றைக்கி அதாவது 20/8/2023 மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் வந்து இன்றைக்கி 6ஆம் இடத்துல இருக்கார். சந்திர பகவானும் சேர்ந்து இருக்கார். சந்திர மங்கள யோகம் மாறுது. ராசியிலேயே 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி ஆட்சி. அதை தவிர வந்து சந்திரமங்கள யோகம். புதுசாக வீடு மனை வாகனத்துக்கு போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவீங்க. ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க புதுசாக போய் ஃப்ளாட்டெல்லாம் பார்த்துட்டு வருவீங்க, இடத்த போய் பார்த்துட்டு வருவீங்க. பணம் அபரிமிதமாக இருக்கும். என்ஜாயபிளான டேவாக இருக்குது. போய் புதுசாக வந்து வீடு ஒன்று வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. புதிய கடன் வாங்குவீங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்ம பெருமாளை வழிபடுறதும் ஒரு பச்சை கலர் வச்சுக்கிறதும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கார். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுக்கு வெளிநாட்டின் மூலியமாக புதுசாக அந்நிய செலாவணி இல்லைன்னா வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு ஏலக்காய் மாலை போடுங்க, கையில் மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி உங்களுடைய 4ஆம் இடத்துல சந்திர பகவான் 2ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம்.
பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் வந்து எல்லாரோடையும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய தாய் மாமன்லாம் வருவாங்க. இன்றைக்கி சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சுற்றார் உறவினர்களோட சந்தோஷமான நாளாக கழிப்பீங்க இன்றைக்கி. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. தாயாருக்கு வந்து ஒரு நெய் தீபம் போடுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசி புனர்பூசம் பூசமாயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். முயற்சியில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். தொழிலில் புதிய அபிவிருத்தி இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றம் இருக்கும். இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ராமானுஜர் சன்னதி, ஸ்ரீபெரும்புதூர் போயிட்டு வாங்க. ராமானுஜர் சன்னதியை சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு வந்து இன்றைக்கி 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த என்ன செலவுகள் இருக்கும்னா வீட்டுக்குன்னு செலவு பண்ணுவீங்க. புதுசாக வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து செலவு பண்ணுவீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதியும் ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். வீட்டுக்குன்னு செலவு பண்ணுவீங்க. புதுசாக வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. திடீரென்று பணம் வரவு வரும். திடீர்னு போய் ஒரு புதுசாக ஃப்ளாட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு போய் பார்த்துட்டு வருவீங்க. நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்குது. உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு லக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் சேவிச்சுட்டு வாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு, அவருக்கு ஒரு வெத்தலை மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. கன்னிராசி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இன்றைக்கு வந்து இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார் சூரியனோட. 12ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். சுப செலவுகள் உண்டாகும். ராசியிலேயே 11ஆம் அதிபதி இருக்கார். பணவரவு அபரிமிதம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3, 8 அதிபதி வந்து ராசியிலேயே இருக்கார். அதனால் மறைந்திருந்த இடத்துலேருந்து பணம் வரும். திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வாடகை வர வேண்டியது வாடகை வரும். யோசித்து பார்த்துட்டே இருப்பீங்க. திடீர்னு ஏதாவது ஒரு ஷேர்லேருந்து ஒரு டிவிடெண்ட்ஸ் வரும், இல்லை எல்ஐசிலேருந்து டிவிடெண்ட் வரும். நல்ல ஒரு ஏற்றம் வந்து எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு பணம் வரும். இன்சூரன்ஸ் ஏரியாலேருந்து திடீர்னு வரும். உங்களுக்கு பார்த்தேன்னா இன்றைக்கி 12ஆம் இடம் ரொம்ப சுபப்பட்டிருக்கு. வெளியூர் வெளிமாநில சம்பந்தமாக நல்ல ஏற்றமான காலமாக இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் சன்னதி போயிட்டு வாங்க. ஹயக்ரீவர் செட்டி புண்ணியத்தில் இருக்கிற ஹயக்ரீவர் சன்னதி போயிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போடுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க.
துலா ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி 10ஆம் இடத்துல. 10ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம். புதிய தொழில் அமையும். 12ஆம் இடத்துல வந்து செவ்வாய் மற்றும் சந்திர பகவான் இருக்கார். அதனால் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். இன்றைக்கி புதுசாக பார்ட்னர் கிடைப்பா. இன்றைக்கி போய் புதுசாக பார்ட்னரோடு சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடிட்டு வருவீங்க. என்ஜாய் பண்ணிட்டு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நல்ல ஒரு ஹாப்பி மோடில் இருப்பீங்க. உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய கோதண்டராம சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க, உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 9ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல. எதை உங்களுக்கு வந்து புதுசாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது மேற்படிப்பு படிக்கக்கூடிய பார்த்துட்டு இருந்தீங்களே ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையிறது. உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பணவரவு அபரிமிதமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். 9ஆம் அதிபதியும் ஆட்சி பற்றி போயிருக்கார். பெரிய ஏற்றம். 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். ஒரு திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் இடத்துல தசம கேந்திரத்தில் வந்து செவ்வாய் பகவான் வந்து திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். இந்த தனுசு ராசியில் இருக்கிற டாக்டர்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றமாக இருக்கும். பொது தொழில் பண்ணுவீங்க, பொதுத்துறையில் போய் நிறைய தொழில்கள் பண்ணுவீங்க. நல்ல ஒரு ஏற்றமான காலம். புதிய புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் இன்றைக்கி. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை போய் வழிபட்டு வாங்க. ஏன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குருவாயூரப்பனை போய் வழிபடுங்க. கையில் வந்து ஒரு சந்தன கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல. பேச்சில் கவனம் தேவை. மகர ராசிக்கெல்லாம் 9ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான்ற 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். 7க்கு 3ஆம் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எதுலன்னா கூட்டு தொழில் பண்ணுறதுல, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இன்றைக்கி வந்து உங்கள் என்ன சொல்கிறது, உங்கள் வீட்டில் வந்து எதிர்பாலினத்தவர், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா வெளியில் சுற்றி பார்க்குறதுக்கு போயிட்டு வருவீங்க. சந்தோஷமான நாளாக இருக்குது இன்றைக்கி. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை வேறு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க.
கும்பராசி, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ராசியில் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஆண் சனி வக்கரகதியில் வேற இருக்கார். இன்றைக்கி பார்த்தாலேயானால் சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம், ஃப்ரெண்ட்ஸோட எது பேசினாலும் பொறுமையாக இருங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்பட்டுறாதீங்க, ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரரை வணங்கிட்டு அவர் குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு கையில் வந்து ஒரு ரெட் கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். சந்திர பகவான் இன்னைக்கு சமசப்தமத்தில் இருக்கார். பெரிய விசேஷம். வெளியூர் வெளிமாநில சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூரில் இருக்க ஆளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். புதுசாக செய்தி, நல்ல செய்தி வரும். உங்களுக்கு பதவி உயர்வுக்கு இன்றைக்கி செய்தி வந்துடும். ஏன்னா 6ஆம் இடம் வலுத்து போயிருக்கு. உங்களுக்கு புதுசாக வந்து ஒரு இமெயிலில் லெட்டர் வந்திருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பதவி உயர்வு, அது தவிர இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குபேரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை குபேரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணவரவு ஏற்கனவே அபரிமிதமாக இருக்குது, இன்னும் பணவரவு நல்லபடியாக இருக்கும், செலவுகளும் இருக்கும். நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டியது ஒரு கோல்டன் கலர், தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய கலரை வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.